காதலர் தினம் வந்து அவங்களுடைய எண்ணம் என்ன அப்படின்ற எல்லாமே இந்த காணொலியில பார்ப்போம். இப்ப நீங்கள் காதலர் தினத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இந்த நாள் தான் சிறப்பானது இல்லை எங்களுக்கு.
உண்மைதான்.
ஒவ்வொரு நாளும் தான்.
புரிந்துணர்வு,
அன்புதான். திருமணத்துக்கு முதல் காதலிக்கிறதை விட திருமணத்துக்கு பிறகு காதலிக்கிறதா உண்மையான காதலா இருக்கு.
உண்மை பற்றி அவர் வடிவா அறிஞ்சிருந்து, அவர் உண்மை பற்றி அறிஞ்சிருந்தால் இது ஒவ்வொரு நாளுமே காதல் நீடிக்கும்.
நீடிக்கும்.
உண்மைக்கும் அந்த லவ்வர்ஸ் டேன்றது வந்து 90s 2K kids.
Okay, எவ்வளவு கால காதல்?
4 வருஷம்.
இப்ப அக்காக்கு பிடிச்ச கலர் அப்படின்னு என்ன?
கிலோ.
நீங்க சொல்லுங்க.
எனக்கு ப்ளூ தான் பிடிக்கும்.
லவர்ஸ் ஆக்கள் தான் கொண்டாடுவீங்க. நீங்க என்ன பிளான்ல இருக்கிறீங்க?
எங்களுக்கு கிளாஸ் இருக்கு, பார்த்து வயிறு எறிஞ்சிட்டு படிக்கிறது.
அப்ப நாளைக்கு என்ன உங்களுக்கு துக்கத்தினம் எல்லாரும் கருப்பொடி அதிருவீங்க?
நாங்க எல்லாரும்
இவங்க சண்டையை பிடிச்சிட்டு எங்களை அதுக்கு நடுவுக்கு இருந்து அவர் அண்ணன் அவர் சண்டை பிடிச்சி இவன் சண்டை பிடிச்சிட்டான்னு எதிரால சண்டை பிடிச்சிட்டான்னு வருவாங்க.
லவ்ல எந்த இண்டிபெண்டன்ஸ் சுதந்திரம் ஒன்று எனக்கு கிடைச்சிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நாங்களும் வாயால சொல்லியிருக்கோம். என்னதான் இருந்தாலும் அவள் இல்லாத ஒரு லைஃபை நினைச்சு பார்க்கும்போது சரியான கஷ்டமா இருக்கு.
ஒரு பெண்ணை காதலித்தேன், அவள் என்ன கைவிட்டு போட்டேன்.
அப்ப அதாலதான் கல்யாணம் கட்டாம இருக்கிறீங்களா?
இவ்வளவு தான். ட்ரூவா லவ் பண்ணுங்க கடைசி வரைக்கும். ஒருத்தரையும் விட்டுட்டு போகாதீங்க. உங்களை நம்பி வரவங்க, என் பாய்ஸோ கேர்ள்ஸோ உங்களை நம்பி வரவங்களை ஃபேக்காக லவ் பண்ணாமல் ட்ரூவாக லவ் பண்ணி ஹாப்பியாக இருங்க. All the best.
Chumma Oru trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திச்சிருக்கின்றேன். அதுவுமே இன்றைக்கு பாத்தீங்க அப்படின்னா பிப்ரவரி 14 லவர்ஸ் டே. எல்லா இடங்களுமே, யாழ்ப்பாணம் மட்டுமே இல்லை, எல்லா இடங்கள்லயுமே லவர்ஸ் டேக்காக நிறைய கடைகள், புது புது கடைகள் வந்திருக்கும். பொம்மைக்குட்டி சரி, ரோஸ் சரி, எல்லாமே இருக்கும். அது இலங்கையில மட்டுமில்லை, உலகம் எங்கிலுமே இருக்கக்கூடிய எல்லாராலையுமே, மனிதர்களும் சரி மிருகங்களும் சரி, எல்லாராலையுமே அது கொண்டாடப்படுகிறது காதலர் தினம். அந்த வகையில இன்றைய தினம் நாங்க இப்ப வந்திருக்கிற இடம் பாத்தீங்க அப்படின்னா யாழ்ப்பாணம் பண்ணைக்கு தான் வந்திருக்கிறோம். பண்ணையில நிறைய காதலர்கள் வருவினம், குடும்பமாக வருவினம், குழந்தைகளை கூட்டிட்டு வருவினம், எல்லாருமே வருவினம். அவங்கள்ட்ட இந்த காதலர் தினத்தை பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்க, காதலர் தினம் வந்து அவங்களுடைய எண்ணம் என்ன அப்படின்ற எல்லாமே இந்த காணொலியில பார்ப்போம். இது கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்குமென்று நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக விளங்கி கொண்டிருக்கணும். இப்ப இங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன மாதிரி அதை விளங்கி கொண்டிருக்கணும், அவங்க என்ன சொல்றணும் அப்படின்றத நாங்க தெரிஞ்சு கொள்வோம், உங்களுக்கும் காட்டுவோம். வாங்க. ஹாய் அண்ணா, வணக்கம். உங்களோட பெயர்?
கனிஷ்டன்.
ஓகே, உங்களோட பேர் அக்கா? தயானி. சரி, ஓகே. 14ஆம் தேதி காதலர் தினம் கொண்டாடப்படுது உலகம் எங்கிலுமே. இப்ப நீங்க திருமணமானவர்கள் தானே, உங்களுடைய குழந்தைகளோட வந்திருக்கிறீங்க. இப்ப நீங்கள் காதலர் தினத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன, என்னவா நினைக்கிறீங்க நீங்க காதலர் தினத்தை?
ரெண்டு பேர்கிட்ட முன்னுக்கு இருக்கிற அறிமுகம் தான் வாழ்க்கையில பின்னுக்கு அந்த தொடர்ந்து பயணிக்கிறதுக்குரிய அந்த விட்டு கொடுப்பு எல்லாத்தையும் இந்த ஆரம்ப காலத்துல தான் ரெண்டு பேரும் கற்றுக்கொள்ளணும். அது முக்கியம் தேவைதான், இல்லையான்னு இல்லை. ஏதாவது காதலிக்கிற நேரங்கள் தான் நம்ம எங்களுக்குள்ள உள்ள குணங்கள் வந்து நேரடியாக வெளிப்படுற நேரம். கல்யாணம் முடிச்ச அப்புறம் சில இதுகளை வந்து மூடி மறைக்க வேண்டியிருக்கும். காதலிக்கிற நேரம் அப்படி இருக்காது.
எல்லாமே தெரியும்.
நேரடியாக எல்லாத்தையும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே, இப்ப நீங்க ரெண்டு பேருமே என்ன காதலித்து தான் திருமணம் செய்தீங்களா?
ஓ,
ஓகே, எவ்வளவு கால காதல் உங்களுடையது?
ஒரு வருஷம் இருக்கும்.
ஒரு வருஷம். ஓகே, எவ்வளவு காலம் உங்களுக்கு கல்யாணம் நடந்து?
6 வருஷமா ஆகுது.
6 வருஷம். ஓகே, இப்ப உங்களுக்கு அண்ணாக்கு நீங்க இந்தந்த விஷயத்துக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
நன்றி என்ன, எவ்வளவு நாளும் எங்களோட இருக்கிறது ஒரு பெரிய இதுதான். என்ன கஷ்டம் துன்பம் என்ன வந்தாலும் குடும்பமா ஒற்றுமையா இருக்கிறோம், அதே பெரிய விஷயம் தானே. அதுக்கே நன்றி சொல்லணும் முதல். லவ்வர்ஸ் எல்லாருமே இப்ப வெட்டிங் பண்ணி ஒற்றுமையா இருக்கிறோம் இல்ல. சில பேர் டிவோர்ஸ்ல போயிருக்கு, சில பேர் கல்யாணம் கட்டிட்டு விட்டுட்டு போயிருக்கிறாங்க. அப்படி இல்லாம நாங்க ஒரே குடும்பமா ஒண்டா இருக்கிறோம் இவ்வளவு காலம்.
கட்டாயம் கட்டாயம். ஓகே அண்ணா, நீங்க சொல்லுங்க.
இப்போதைய காலத்துல வந்து காதல்ன்றது கல்யாணத்துக்கு பிறகு தான் நிறைய பிரிவுகளை சந்திக்குது. உண்மைதான்.
ஓகே.
நிறைய
இப்ப உங்களுக்கு அக்காட்ட பிடிச்ச விஷயம் அப்படின்னா என்னதை சொல்லுவீங்க? நிறைய இருக்கும் பிடிச்சது, அதுல இதை குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
பொதுவான ஒரு விஷயம் என்ன, எங்களுக்கு சில வேலை வேலைப்பள அப்படியான விஷயம் நேர அப்படியான இதுகள் இருக்க, குடும்ப சுமையை தனியாக எங்களை சுமத்தாம முடிஞ்ச அளவு தாங்க சமாளிக்கிறது. அது வந்து இப்பத்தைய காலத்துல அது வந்து எல்லாராலையும் செய்யலாது. கூடுதலா இப்படியான விஷயங்கள்லாம் சண்டைகள் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் வாருது. ஆனா எங்களையால் பரவாயில்ல, தாங்களா விளங்கி சமாளிச்சு கொண்டு போகக்கூடிய இருக்கு.
இருக்குது கரைச்சல் தாரையில இதண்டு விளங்கி கொண்டு அவங்களே எல்லாம் செய்வாங்க, அப்படித்தானே?
கரைச்சல் தாரையில. ஓ, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் தான் சிறப்பானது இல்லை எங்களுக்கு.
ஓகே, உண்மைதான்.
எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இதுதான். யாழ்ப்பாணம் வந்தா இதுல 4 பேரும் முதல் 2 பேரும் வந்திருக்கிறது, இப்ப 4 பேர். அப்ப எங்களுக்கு எல்லா நாளும் அப்படி என்றதால இந்த ரெண்டு பேரை கண்டும் தொடர்ந்து பயணிச்சு கொண்டு இருக்கிறோம். ஒரு இழுபறி இல்லாம மோதல் இல்லாம பயணிச்சு கொண்டிருக்கிறோம்.
இப்ப நீங்க அண்ணாக்கு என்ன வாங்கி கொடுக்கணும்னு இருக்கிறீங்க?
நான் நினைக்கிறது என்ன, சண்டை இல்லாம ஒற்றுமையா இருக்கணும், அப்படித்தான் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
நோய் நொடி இல்லாம இருக்கணும் என்ன?
இப்ப யதார்த்தம்னா சண்டை காதல்ல வாழ்க்கை பயணத்துல சண்டை இல்லாம இருக்கிறது தான் பெரிய ஒரு, அதே ஒரு இது மாதிரி தான், ஒரு வரம் மாதிரி தான்.
அதான் பெரிய கிஃப்ட்.
நிறைய இப்ப எங்க பார்த்தாலும் பிரச்சனை தானே, குடும்பங்களோ காதலோ எதா இருந்தாலும் சரி.
கட்டாயம். இப்ப உங்கள் ரெண்டு பேருக்கும் நீங்க உங்க ரெண்டு பேருமே கடவுள் தந்த கிஃப்ட் தந்தீங்க. ரெண்டு பேருமே உங்களுக்கு 2 கிஃப்ட் தந்திருக்கிறார் கடவுள். கட்டாயம் நீங்க உங்களோட சந்தோஷமா எப்பவுமே இருக்கணும். எங்களுடைய காதலர் தின வாழ்த்துக்களை உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் தெரிவிச்சுக்கிறோம். வணக்கம் அண்ணா, உங்களோட பெயர்?
வணக்கம். என்ன நடராசா சிவரஞ்சித்.
ஓகே, உங்களோட பிள்ளை தானே?
ஆமாம்,
ஓகே, தனியத்தை வந்து நீங்களா ரெண்டு பேரும்?
ஒய்ஃபோட வந்த ஒய்ஃப் ஹாஸ்பிட்டல் போயிட்டா.
ஓகே.
ஆமாம்
உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய எல்லாராலையுமே காதல் தினம் கொண்டாடப்படுது.
ஆமாம்.
இப்ப உங்களுடைய மனதுல காதல் அப்படின்னா என்னத்தை நீங்க விளங்கி கொண்டிருக்கிறீங்க?
புரிந்துணர்வு,
மற்றது அன்பாக இருக்கிற, அன்பாக பழகுறது, புரிந்துணர்வு தான் எனக்கு
புரிந்துணர்வு தான். சரி, இப்பத்திய காலங்கள்ல இருக்கக்கூடிய காதல் எப்படிப்பட்ட காதலை நீங்க பாக்குறீங்க?
கூடுதலாக புரிந்துணர்வு அற்ற காதல் தான் இப்போ பார்க்குறேன்.
உங்களுடைய காதல் திருமணமா இல்ல?
காதல் திருமணம்.
ஓகே, எவ்வளவு கால காதல்?
எங்களோட காதல் வந்து 4 வருஷம்.
4 வருஷம். ஓகே, அழகான பிள்ளை. பிள்ளைக்கு என்ன பேர்?
இவருக்கு இப்போ 1 வயது.
1 வயது. ஓகே, சரி. இப்ப உங்களுக்கு உங்களுடைய மனைவியில பிடிச்ச ஒரு விஷயம், அவங்களுக்கு இந்த விஷயத்துக்கு நான் உண்மையாவே அவங்களுக்கு பெருமைப்படுறேன் அவங்களை நினைச்சேன் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
புரிந்துணர்வு தான் அவன் முக்கியமான இது. சண்டைகள் வரும், ஆனால் புரிந்துணர்வோட ஓகே ஆகிடும்.
ஓகே ஆகும். Okay okay.
பிள்ளை தான் மெயின். அவ மாதிரி தான் சொன்னவா, பிள்ளை தான் மெயின்.
ஓகே, உங்கள் ரெண்டு பேருடைய காதலும் தான் பிள்ளை.
பிள்ளை.
கட்டாயம் கட்டாயம். உங்கள் இருவருக்கும் பக்கா இல்லத்தான், ஆனாலுமே உங்கள் இருவருக்குமே இனிய காதலர் தின வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கொள்றேன்.
நன்றி.
இப்ப லவர்ஸ் டே, இப்ப நீங்க எத்தனையாவது லவர்ஸ் டே கொண்டாடிட்டு இருக்கிறீங்க?
நான் வெட்டிங் முடிச்சு இப்ப 13 வருஷம்.
13 வருஷம். பெரிய ஒரு விஷயமே. நான் இவ்வளவு காலம் ஒண்டா இருக்கிறது, சந்தோஷமா இருக்கிறது. இப்ப எல்லாரும் சொல்லுவினம் காதலித்தா தான் நல்லா வாழலாம், புரிந்துணர்வோடு வாழலாம் அப்படின்னு சொல்றோம். உங்களுடைய இது என்ன அபிப்பிராயம்?
திருமணத்துக்கு முதல் காதலிக்கிறதை விட திருமணத்துக்கு பிறகு காதலிக்கிறதா உண்மையான காதலா இருக்கும். இந்த இதுல அனுபவத்திலையும் அது ஒரு சிறந்த காதலா இருக்கு.
கட்டாயம். ஓகே, இப்ப உங்கள்ட 2 பிள்ளைகள் உங்களுக்கு? ஓகே, இப்ப உங்களோட ஹஸ்பண்டுக்கு நீங்க இந்தந்த விஷயங்கள் அவர் கிடைச்சது எனக்கு சந்தோஷம், சில விஷயங்களால அவர் பார்க்கல உண்மையா எனக்கு இவர் கிடைச்சது பெரிய ஒரு கிஃப்ட் அப்படின்னா நீங்க எந்த விஷயத்தை சொல்லுவீங்க அவருக்கு?
அவங்க கிஃப்ட்னு சொல்லிக்கல, இப்ப கூட என்னோட எல்லா வீட்டு வேலையில சரி எல்லாத்துலயும் சரி என்னோட கூட இருந்து எல்லாம் செய்வார். இப்ப சும்மா ஒரு சின்ன ஒரு வருத்தம் பண்ணி இருந்தா கூட எல்லா வேலையும் அவரே செய்வார். எனக்காக எல்லா வேலையும் செய்வார். இப்ப நான் வந்து கேட்கிறேன்னு சொன்னா அது எனக்கு தரணுமெண்டு ஏன்னா உடனே தந்துடுவார். அந்த காசு எல்லாம் அப்படி தெரியும் தானே, பட்ஜெட் பிரச்சனையால கிடைக்காம இருக்க முடியும். ஆனா தரணுமென்ற ஒரு இந்த இது இருக்குது.
இருக்குது. ஓகே, இப்ப நீங்க உங்களோட ஹஸ்பண்டுக்கு இந்த விஷயம் செய்யணும், அவருக்கு சர்ப்ரைஸா அவருக்கு தெரியாம அவருக்கு பிடிச்ச விஷயம் செய்யணும்னா நீங்க என்ன செய்வீங்களா அவருக்கு?
கொடுக்கணும்னு நிறைய கொடுக்கணும்னு சொல்லி விருப்பம். பிக் பர்த்டே அதெல்லாம் சொன்னா சும்மா ஒரு கோல்ட் செயின் அப்படியே கொடுக்கணும்னு விருப்பம்.
விருப்பம். ஓகே, இப்ப அவர் உங்களுக்கு ஹஸ்பண்ட் உங்களுக்கு தந்ததுலயே ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு விஷயம்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
அன்புதான்.
நான் எதிர்பார்த்து நான் என்னன்னா அண்ணாவே கிடைச்சது பெரிய ஒரு விஷயம்னு சொல்லுவீங்க. உண்மையா நீங்க அதை தாண்டி சொல்லியிருக்கிறீங்க, அன்புதான் அப்படின்றது. இப்போ ஓகே, இப்ப மெட்டாக்கள் எல்லாருமே இப்போ இதா இருப்பினும் சண்டை பிடிச்சாலும் வந்து கதைக்க மாட்டோம் அப்படிலாம் இருக்குது. உங்களோட ஹஸ்பண்ட் எப்படி உங்களோட?
சண்டையில் வருமா உங்களுக்குள்ள?
சண்டையில வரும், ஆனா இப்போ ஒரு கொஞ்ச நேரம் தான் இருக்கும். உடனே இப்ப அவர் என்ன, இப்ப நான் சண்டை பிடிச்சா என்னில பிள்ளைன்னு சொன்னா நான் போய் அவரோட இதண்டு இந்த இதுகளை சொல்லி இதண்டுவேன். அதே மாதிரி என்னில அவர்ல பிள்ளைன்னு சொன்னா அவர் வந்து என்னோட இதண்டுவேன். இந்த ரெண்டு பேரும் இந்த விட்டு கொடுக்கணும்ன்ற ஒரு மனப்பான்மை இருக்கு.
Okay okay. இப்ப அண்ணாக்கு பிடிச்ச சாப்பாடுன்னா என்ன சொல்லுங்க பாப்பா.
அவருக்கு ரொட்டி. காதலர் தினத்துல நான் சொல்ல வேண்டியது, திருமணத்துக்கு முதல் வந்து நாங்க எப்படி எவ்வளவு பேரை காதலிக்கிறோமோ அதன்றோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நாங்க திருமணம் ஒண்ணு முடிச்சிட்டோம்னு சொன்னா அதுக்கு பிறகு அவர் மட்டும்தான் என்று சொல்லி இருக்கணும். முதல் காதலிக்கிறதெல்லாம் இப்ப நாங்க ஒரு ஆள் என்று இல்லை, 2-3 பேரை அப்படி மாறி மாறி காதலிக்கணும். படிக்கிற வயசுல அப்படின்னு நிறைய பேரை காதலிக்கணும். அதையும் தாண்டி திருமணத்துக்கு பிறகு ஒருவனுக்கு ஒருத்தி என்று மட்டும் இருக்கிறதுதான் காதல் என்று.
கட்டாயம் உங்கள் இருவருக்குமே இனிய காதலர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி.
ஓ, என்ன அண்ணா வேற கொஞ்சம் வெக்கப்படுறாரு, அப்புறம் அக்காவுடைய கதைச்சிட்டு நாங்க. உங்களோட பேர்?
வணக்கம். உஷா.
உஷா. ஓகே, உங்களோட பேர் என்ன? ஜெனீசன். ஓகே, இப்ப நீங்க திருமணமாகி எவ்வளவு காலம் உங்களுக்கு?
6 வருஷமா.
6 வருஷம். ஓகே, எவ்வளவு 6 வருஷம்ன்றது சின்ன விஷயம் இல்லைன்னா பெரிய ஒரு விஷயம். ஓகே, இப்ப உங்களுடைய திருமணம் காதல் திருமணமா இல்ல பேசி செய்தது?
இல்லை, பேசுங்க.
ஓகே, இப்ப உங்களுடைய அந்த பேசி செய்ததுக்கு பிறகு உங்களோட காதல் அப்படின்றது எப்படி இருக்குது உங்களுக்கு?
விட்டு கொடுத்து ஒருத்தர் ஒருத்தர் கொஞ்சம் வந்து வாழ்க்கை.
என்ன யாரு கேட்டாலும் அப்படிதான் சொல்றாங்க. இதுக்கு முதல் கதை சின்னவங்க அப்படிதான் சொன்னவங்க. இப்ப உங்களுக்குள்ள சண்டை வந்ததுன்னா அது என்னன்னு நீங்க சமாளிச்சு போவீங்க ரெண்டு பேரும்? யார் முதல்ல வந்து என்ன சமாதானம் பேசுறது?
என்ன சொல்றது, சண்டை வந்தா ஒரு ஆள் கதைச்சா ஒரு ஆள் கோவப்பட்டா ஒரு ஆள் பேசாம இருக்க வேணும். சேர்ந்து அதை சமாளிச்சு போறதா.
ஆக கோபம் பாருதுன்னா ரெண்டு பேருக்குள்ள யாருக்கு வரும்?
எனக்கு தான் விருப்பம் கூட அவர் பேசாம இருப்பேன்.
சீக்கிரம் சுத்தம் பண்ண மாதிரி இருக்கிறேன்.
அவருக்கு கோவம் வந்தாலும் பேசாம இருப்பேன், நான் கத்துவேன். நான் தான் கத்துவேன்.
எதுக்காக நீங்க அதிகமா கோவப்படுறது? இந்த விஷயத்தை தான் அடிக்கடி கோவப்படுறேன்னு எது சொல்லுவீங்க?
என்ன விட்டு கொடுக்கறதுக்கு.
ஏன் மட்டும் கொடுக்குறீங்களா அக்காவு? ஓகே, இப்ப இந்த அண்ணா உங்களுக்கு கிடைச்சது ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் அப்படின்றா நீங்க எந்த விஷயத்துக்காக சொல்லுவீங்க? நீங்க
நான் அதிகம் கோவப்படுறேன், ஆனா இவர் அதால பேசாம இருப்பார். அதால
சமாளிச்சு வடியா போவேன். ஓகே, அண்ணா உங்களுக்கு சமைச்சு தந்திருக்காரு அப்படியாச்சும்?
அவருக்கு டீ கூட வைக்க தெரியும், நான் தானே எல்லாம் செய்யணும்.
ஓகே, அக்காட்ட உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு எது?
பிரியாணி.
பிரியாணி செய்வீங்களா அக்கா? ஓகே, இனி எல்லாரும் இங்க வரலாம் போல எனக்கு. ஓகே, இப்ப அக்காக்கு பிடிச்ச கலர் அப்படின்னா என்ன?
கிலோ.
நீங்க சொல்லுங்க.
எனக்கு ப்ளூ தான் பிடிக்கும்.
ஐயோ, இதால சண்டை வந்திருக்க கூடாது, இது சும்மா ஒரு விஷயம் தான். உங்களுக்கு யாருக்கு?
எனக்கு இன்றைக்கு பர்த்டே.
உங்களுக்கா? இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
அப்ப அண்ணா உங்களுக்கு என்ன கிஃப்ட் வாங்கி தந்தது?
இந்த
ஓகே, உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் காட்டுங்க எங்களுக்கு இங்க பாக்குறாங்களுக்கு. சரி, இன்றைக்கு பர்த்டேக்கு வாங்கி கொடுத்துட்டீங்க. சரி, ஓகே, உங்கள் இருவருக்குமே இனிய காதலர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அண்ணா, நன்றி அக்கா, போயிட்டு வரோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஓகே, நீங்க சிங்கிளா இல்ல கமிட்டடா?
இப்போ சிங்கிள் தான்.
முதல் இருந்து நாங்க நிறைய கமிட்டட்ல, இப்ப எல்லாமே விட்டுட்டு
நிறைய கமிட்டட் இல்லை, ஆல்ரெடி ஒரு புள்ளிய விரும்பினேன்.
சிங்கிள் ஆகிட்டா
பட் இப்போ அவங்க பிரேக்கப்ல இருக்கு.
ஏன் என்ன நடந்தது?
தெரியல, பிடிக்கலையா இப்போ. 4 இயர் லவ், பட் இப்போ பிடிக்கலையா.
அது என்ன அப்ப அக்செப்ட் பண்ணினீங்க?
எல்லா கேர்ள்ஸும் வந்து சொல்றது வந்து நார்மலாக வந்து பிடிக்கல. கடைசியா வந்து சொல்ற வேர்ட்ஸ் வந்து இப்போதைக்கு எனக்கு வேணாம், ஃபியூச்சர் இருக்கு அப்படின்னு சொல்ற வேர்ட்ஸ் தானே. அதே மாதிரி அவளும் சொல்லிட்டு போயிட்டான். அம்மா வேணாமா.
அப்ப என்னடா அதை அக்செப்ட் பண்ணினீங்க? நீங்க 4 வருஷம் அப்படின்னு சொல்றீங்களா, அது சும்மா ஒரு விஷயம் இல்லையே.
யா, அக்செப்ட் பண்ணல. இப்போ ஹார்ட்ல ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு, பட் வெளிக்காட்ட இல்லாது. எல்லாருக்கும் முன்னுக்கு நாங்கள் ஹாப்பியாக இருக்கோம்னு சிரிச்சு கொண்டு இருப்போம் தவிர அந்த ஃபீலிங்ஸை வந்து யாருக்குமே நாங்கள் ஷேர் பண்ண இல்லாது. ஷேர் பண்ணாலும் அதை அவங்க ஒரு சிலர் அதை அக்செப்ட் பண்ணி எங்களோட ஈக்குவலாக பேசுவாங்க. ஒரு சிலர் வந்து என்ன செய்வாங்க, அதையே வச்சு ஒரு கேலியாக ஆக்குவாங்க. அதால நமக்குள்ள நாமே இருந்துட்டு நமக்கு நாமே ஒரு ஆறுதலை சொல்லிட்டு நாம இருந்தால் ஓகே தானே நம்ம லைஃப்.
இப்ப எவ்வளவு காலம் பிரேக்கப் ஆகி?
3ஆம் மாதம் 9ஆம் தேதி வந்தால் 1 இயர்
ஓகே, அப்ப போன வருஷம் சேர்ந்து கொண்டாடி இருப்பீங்க, இந்த முறை தனியா இருக்கிறீங்க.
இருக்கும். யா, அதான் இந்த இடத்துல.
எவ்வளவு கவலையா இருக்கு உங்களுக்கு?
யா,
அதான் இங்க வந்து நீங்க அதை பாப்போம் அந்த இடங்கள் அப்படின்னு.
எங்க பாப்போன்னு வந்துருவாங்க என்ன
மெமரிஸாக இருக்கா ஏதாவது ஒன்று சொல்லி தனியாக இருக்க நான் இப்போ ஒர்க் முடிஞ்சுது. இப்போ தனியாக லோனாக இருக்க கொஞ்சம் அந்த ரிமைண்டர்ஸ் வந்து அதாவது ஃப்ரெண்ட்ஸோட வந்து நாங்கள் நிற்க வந்து அதில் இருந்து கொஞ்சம் லீவ் ஆகிட்டு இவங்களோட ஃபன் பண்ணி கொண்டு இருக்க அந்த மைண்ட் செட்லேருந்து நாங்கள் லீவ் ஆயிடலாம்.
ஓகே, எந்தெந்த விஷயங்கள் அவங்கள திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்த தூண்டுது உங்களுக்கு?
ஓப்பனாக சொல்ல போனால் இந்த இடம் வந்து போன இடங்கள் ஞாபகம் பண்ண தோணுது. மற்றது ஒரு ஒரு ஃபங்க்ஷன் டைம்லையும் அதெல்லாம் இப்போ மிஸ் பண்ணுறேன்ற ஒரு ஃபீலாக இருக்குது. அவங்க மிஸ் பண்ணுறாங்களோ இல்லையோன்றது எனக்கு தெரியலை.
அதுக்கப்புறம் பாத்துருக்கிறீங்களா பிரேக்கப் ஆனது பிறகு?
யா,
என்ன செய்றாங்க அவங்க? வேற யாரும் லவ் பண்றவங்க வர்றாங்களா?
இல்லை அப்படியான கேர்ள் இல்லை, லவ் பண்ண மாட்டாள். But I am waiting.
இதான் அந்த பாய்ஸ் சொல்லி தெரியல, என்னதான் அவங்க விட்டுட்டு போனாலும் அவங்கள விட்டு கொடுக்காம அப்படி கதைக்கிறது.
யா, இது என்ன நடந்துச்சு என்ன சுச்சுவேஷன் தெரியாது.
கொடுக்கல.
பட் பாப்போம், வெயிட் பண்ணுறேன். ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் வருவான்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. கோட் என்ன தீர்மானிச்சிருக்காரு அதுதானே நடக்கும். மைண்ட் செட் இங்கே வந்தால் எப்படியும் என்னதான் இருந்தாலும் ஒரு ரிமைண்டர் வந்து கொண்டு மெமரிஸ் வந்து மாறாது, அழியாது. நாங்களே என்னதான் எங்களை நாங்களே தேட்டி கொண்டாலும் இல்லை அது வராது. இருந்தாலும் எப்படியாவது கட்டாயம் ஒரு நினைவு வந்து கொண்டே இருக்கும். அந்த டைம் ஃபீல் பண்ணுறதை விட ஸ்போர்ட்ஸ் மீட்டில் போனாக்கே எங்களோட பழைய மெமரிஸ் வந்து ஸ்கூல் மெமரிஸ் வந்து இருக்கு. ஸோ அதில் நாங்கள் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்ன்ற ஒரு பிளான்.
இப்ப உங்களுக்கு சிங்கிளா இருக்க பிடிச்சிருக்கு, ஏன்னா நீங்க ரெண்டுலயும் இருக்கிறீங்க. இப்ப கமிட்டடா ஆகி இப்ப சிங்கிளா இருக்கிறீங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்குது, எது நல்லா இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
இல்லை நார்மலாகவே வந்து இப்போ லவ் பிரேக்கப் பண்ண வாய்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க, இப்போ நான் ஹாப்பியாக இருக்கேன், லவ் இல்லை எந்த இண்டிபெண்டன்ஸ் சுதந்திரம் ஒன்று எனக்கு கிடைச்சிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நாங்களும் வாயால் சொல்லியிருக்கோம். என்னதான் இருந்தாலும் அவள் இல்லாத ஒரு லைஃப்பை நினைச்சு பார்க்கும்போது சரியான கஷ்டமாக இருக்குது.
சொல்லு இப்போ சொல்லுறோம்.
100% என்னால் சொல்லுவேன். அது மற்றவங்களோட மைண்ட் செட் என்ன மாதிரி இருந்தெல்லாம் என்னால் இருக்கு இல்லை.
சரி, இப்ப
சும்மா ஃபேக்காக நாங்கள் வந்து ஸ்மைல் பண்ணி கொண்டு இருக்கோமே தவிர, பட் அவள் இல்லாத ஒவ்வொரு நிமிஷம் வந்து நிறைய வேதனையாக இருக்காங்க.
அந்த இடத்துல நாங்க
ஓகே, இப்ப அவங்க இந்த காணொலி பார்த்து கொண்டிருக்கு நான் பாக்குறாங்கன்னா அவங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி பாய்ஸாக இருந்தாலும் சரி, உண்மையாக லவ் பண்ணுங்க. யாருமே அது கேர்ள்ஸுக்கும் மனசு இருக்கு தான், பாய்ஸுக்கும் மனசு இருக்கு தான். அது ஒருக்கா உடைஞ்சி செண்டா அதால் அவங்கள சரி பண்ண முடியாது. ஃபேக்காக லவ் பண்ணுறாங்க ஒரு சில இருக்கிறாங்க, ட்ரூவாக லவ் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. எப்போவுமே நான் அந்த ஃபேக் லவ் வந்து தூக்கி எறிஞ்சிட்டு எப்போவுமே நான் ட்ரூவா ஒருத்தனுக்கு ஒருத்தன் ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் அந்த மாதிரி உண்மையாக இருந்துட்டோம்னு சொன்னாவே லைஃப் ஹாப்பியாக இருக்கும். இவ்வளோ தான். ட்ரூவாக லவ் பண்ணுங்க கடைசி வரைக்கும். ஒருத்தரையும் விட்டுட்டு போகாதீங்க. உங்களை நம்பி வரவங்க, என் பாய்ஸோ கேர்ள்ஸோ உங்களை நம்பி வரவங்கள ஃபேக்காக லவ் பண்ணாமல் ட்ரூவாக லவ் பண்ணி ஹாப்பியாக இருங்க. All the best.
இப்ப லவ் பண்ணுங்க, அதை யோசிச்சுட்டு பிறகு லவ் பண்ணுங்க, லவ் பண்ணிட்டு பிறகு யோசிக்காதீங்க அப்படின்றதுதான் இந்த அண்ணாவோட இது.
யா, யோசிக்க கூடாது.
உங்களோட காதல் நீங்க ஆசைப்பட்டு திரும்ப கிடைக்கணும் அப்படின்றதான் எங்களுடைய இது.
Thank you.
உங்களுக்கு காதலர் தின வாழ்த்துக்கள் சொல்றதா இல்ல என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல.
இல்லை, காதல்ன்றது ஒரு உண்மையானதானே, அதுக்கு நீங்க விஷ் பண்ணலாம். எந்த காதல் பொய் இல்லையே,
ஆதரவு ஒரு தினம் வந்தாக்கா அது வந்து எல்லாருக்கும் பொதுதான்.
புனிதமான ஒன்று.
ஓகே, உங்களுக்கு காதலர் தின நல்வாழ்த்துக்கள் என்ன உங்களுக்கு தான்.
வந்து வேற இதுல
Same to you.
Okay, நன்றி அண்ணா. சரி, ஓகே.
ஒரு பெண்ணை காதலித்தேன். அவள் என்னை கைவிட்டு போட்டார். இது எனக்கு 52.
எத்தனை வயசு ஐயா உங்களுக்கு?
இப்போ நான் காதலிச்சதில் 26 வயசுல நான் கடத்தல் செய்தேன்.
ம்.
அதில் இது லவ் பண்ணி போட்டவள் இது வந்து முறை எனக்கு கல்யாணம் 2-3 வருஷம். அதோட அந்த கல்யாணங்கள் ஊராக்கள் அது இது போய் சொல்லி அது சொல்லி நான் சரியில்லை கிரில்லைன்னு சொல்லி அப்படித்தான் வச்சு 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 இல்லாமக்கித்தான் விட்டுட்டாங்க. அதோட நான் நீர்கொழும்பு, அந்த நீர்கொழும்புலேருந்து வந்தேன். நான் இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன். யாழ்ப்பாணத்தில் தொழில் செஞ்சு ஒன்று சின்ன சின்ன தொழில்களை செஞ்சோன்னு நல்லா அந்தண்டைக்கு நான் தேடிக்கொண்டு இருக்கிறேன்.
அப்ப அதாலதான் கல்யாணம் கட்டாம இருக்கிறீங்களா?
ஓ ஓ.
ஒவ்வொருவரும் வந்து ஒவ்வொரு விதமான ட்ரீம் கற்பனை இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றது வந்து இதில் முக்கியம் வந்து அவைண்ட எஜுகேஷனும் டிசிப்ளினும் இதில் முன்னுக்கு வரணும் என்னை பொறுத்தவரையில்.
ம்.
என்னென்னு சொன்னால் ஒரு ஒனஸ்டாக இருக்கிறதும் இருக்குது, அதே நேரத்தில் என்ன ஒரு என்டர்டைன்மெண்ட் மாதிரி, ஜஸ்ட் ஃபார் என்டர்டைன்மெண்ட் மாதிரி இருக்கிறதும் இருக்குது.
ம்.
இப்போ இதில் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கல வந்து அவன் எஜுகேஷன் தான் கட்டாயம் ஹெல்ப் பண்ணும், அவன் டிசிப்ளினும் வந்து ஹெல்ப் பண்ணும்.
கட்டாயம்
அப்போ என்னை பொறுத்தவரையில் வந்து நான் நினைக்கிறேன் வந்து அவைக்கே தெரியும் ஒரு ஆளை மீட் பண்ணிக்கல இது என்ன எவ்வளோ தூரத்துக்கு இது போகலாமான்னு நீடிக்குமான்னு சொல்லி.
நீடிக்கும் அப்படியே.
இது வந்து என்னென்னு சொல்லணும்னா அவன் சொந்த விஷயம் என்ன உண்மை என்படி. இதில் வந்து நாங்கள் எதுவுமே சொல்லிடலாம், சரிதானே? சும்மா ஒரு அட்வைஸ் பண்ணலாமே வழிய அவன் இண்டிவிஜுவல் ப்ராப்ளத்துக்குள்ள வந்து நாங்களே இந்த பண்ணிடலாம்.
ஆமா. இப்ப நீங்க வெட்டிங் பண்ணிட்டீங்களா?
சரி, யா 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 யா
ஓகே. இப்ப உங்களுடைய காதல் திருமணமா இல்ல வீட்டுல பேசி செய்து?
இல்லை இல்லை, லவ் மேரேஜ் தான், லவ் மேரேஜ் தான்.
ஆ.
ஆனால் வந்து ஒரு ஒரு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். மற்ற வந்து இந்த சில வேகள் இருக்குது அந்த ஃபேமிலியை கொண்டு போகிறதுக்கு.
ம்.
இப்போ சில நேரங்களில் வந்து நான் சொல்கிறத நீங்கள் கேட்காட்டிக்கு வந்து அதுக்குரிய மெத்தட் இருக்குது, சரிதானே? அதே நேரத்தில் அதை வந்து வயலன்ஸாகவும் யூஸ் பண்ணக்கூடாது, சரிதானே?
ம்.
அப்போ இதெல்லாம் வந்து எஜுகேஷனில் வர்ற சாமான், சரிதானே?
கட்டாயம் கட்டாயம்.
அப்போ ஆனபடியால் என்னை பொறுத்தவரையில் வந்து ட்ரிங்க் பண்ணிவிட்டு சில நேரம் ஒய்ஃபை மெயின்டைன் பண்ண யோசிக்கணும், சரிதானே? அப்படி என்ன ஒரு ஸ்லைவ் மாதிரி, ஒரு அடிமை மாதிரி. அப்போ இதுகளெல்லாம் வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு எஜுகேஷன் இருக்குமே இருந்ததுன்னு சொன்னால் அது ஃபோர் என்ன அது லாங் டைமுக்கு அது பாஸ் பண்ணப்படும்.
நீங்க எத்தனையாவது வருஷமா இந்த காதலர் தினத்தை கொண்டாடுறீங்க?
நான் கொண்டாடுறது என்று மாத்திரம் இல்லை, ஏன்னா ஒவ்வொரு நாளுமே கொண்டாடலாம் நினைச்சவன் சொன்னால்.
கட்டாயம்
So this is special day for the youngers. அதான் உண்மை பெட்டி அவர் வடிவாக அறிஞ்சிருந்து, அவர் உண்மை பெட்டி அறிஞ்சிருந்தால் இது ஒவ்வொரு நாளுமே காதல் டே தான், நீடிக்கு தான்.
நீடிக்கும் அப்படித்தானே? கட்டாயம். Okay okay
That's right. இதுதான் இந்த என்னுடைய அட்வைஸ் உங்களை சொல்ல முடியும்.
ஓகே, உங்களுக்கும் இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன்.
ஐயா, thank you. Same to you, same to you.
நன்றி நன்றி நன்றி.
Okay, thank you.
Okay.
காதல் தினம்ன்றதை பற்றி ஒவ்வொரு ஆக்களுக்கும் ஒரு கருத்து இருக்கும்.
ம்
என்னுடைய கருத்து என்னன்னு சொன்னால், உண்மையாக நான் காதல் செய்கிறவங்க இப்போ வந்து காதலை புனிதமாக தான் செய்வாங்க.
ம்
பப்ளிக் பிளேஸில் தான் காட்டணும்னு இல்லை. இப்படியான இடங்களில் வந்து ஆட்கள் நடக்கிறத பார்க்கும்போது சில இடங்களில் இது பப்ளிக் பிளேஸ், காதல் ப்ரைவேட் இடத்துல இருக்கணும்.
ம்
ஆனால் காதலை காதலாக மதிக்கணும். காதல் வேற காமம் வேறன்றதை புரிஞ்சு கொண்டு காதலை காதலாகவும் காமத்தை காமமாகவும் பார்க்கறது. காதலை மட்டும் பொது இடங்களை வெளிப்படுத்தலாம்.
ஓகே.
அதான் என்னோட கருத்து.
நாளைக்கு அப்ப என்ன பிளான் உங்களுக்கு காதலர் தினத்துக்கு?
எனக்கு ஒரு பிளான் இல்லை, நான் மேரேஜ் பண்ணிட்டேன்.
ஓகே
காதல் இருக்குது, அந்த மனைவி அந்த காதலை வெளிப்படுத்துறதுக்கான பரிசு பொருட்களை கொடுக்கலாம்.
ஓகே, என்ன கிஃப்ட் கொடுக்கலாம் ஐடியால இருக்கிறீங்க?
இது வரைக்கும் ஐடியாவில் கடையில் போய் பார்த்து அதில் பிடிச்சதை செலக்ட் பண்ணி கொடுப்போம்.
ஓகே, உங்க நீங்க இங்க தான் இருக்கிறீங்களா?
ஓ ஆமாம்,
யாழ்ப்பாணம் தானே? ஓகே, இப்போ எவ்வளோ காலம் நீங்க திருமணம் செய்து?
நான் இது இப்போ 10 years Completed.
10 years. Okay okay. இப்போ உங்களுடைய காதல், அதாவது உங்களுடைய காதல்னா உங்களோட வைஃப் தான். இப்போ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க இந்த காதலர் தினத்துல?
எங்களோட காதல் ஆழமானது. அதை மேலும் ஆழப்படுத்துறதுக்காக ஒரு ஆண்டு நாங்கள் மேலடி காலடி எடுத்து வைக்க போவோம்.
கட்டாயம் உங்கள் இருவருக்குமே இனிய காதலர் தின வாழ்த்துக்களை எங்களுடைய சும்மா ட்ரிப் சார்பாக தெரிவித்துக் கொள்றேன்.
நன்றி. உங்களுக்கும் உங்களுடைய காதல் வாழ்த்து.
நன்றி அண்ணா. நன்றி அண்ணா. ஓகே, நன்றி நன்றி. வணக்கம் ரெண்டு பேருக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
Okay
Lovers day.
Lovers day.
Okay, நீங்க சிங்கிளா இல்ல கமிட்டடா? இந்த முகங்களை பார்க்க அப்படி தெரியலையே.
இல்லை, அப்படி தெரியாட்டி தான் அப்படி.
முகத்துக்கும்
லவ்வர்ஸ் ஆக்கள் தான் கொண்டாடுவீங்க. நீங்க என்ன பிளான்ல இருக்கிறீங்க நாளைக்கு?
நாளைக்கு கிளாஸ் இருக்கு.
நாளைக்கு எங்களுக்கு கிளாஸ் இருக்கு.
கிளாஸ் போயிட்டு நாங்கள் ஊருக்கு போகுது.
கிளாஸுக்கு போயிட்டு அங்கே பார்த்து வயிறு எறிஞ்சிட்டு படிக்கிற சரி.
ஓகே, இப்போ உங்களோட கேங்ல யாரு கமிட்டடா இருக்கிறாங்க?
அந்த அவர் அந்த முக்கியமா இதுல ஓடினவர் ஒரு ஆள்.
கிணறு இருக்கிறாங்க, இந்த அங்கால நிற்கிறவங்க இருக்கிறாங்க.
ஓகே. இப்ப அவங்களெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? சில பேர் வந்து இந்த விஷயங்களை சொல்லி சொல்லிக்கொண்டே இருப்பாங்க இல்ல?
எங்களுக்கு அப்படி சொல்லலை, ரத்தம் எடுத்து ரத்தம் எடுத்து பழகிடுச்சு.
பழகிச்சு, கேட்டு கேட்டு பழகிச்சு.
ஓகே, இப்ப சில விஷயங்கள் உங்க திரும்ப திரும்ப சொல்ல எரிச்சல் ஆகுற விஷயம் என்ன இருக்கு சொல்லுங்க அப்ப வந்து.
இவங்க சண்டையை பிடிச்சிட்டு எங்களை அதுக்கு நடுவுக்கு இருந்து அவர் அண்ணன் அவர் சண்டை பிடிச்சிட்டு இவன் சண்டை பிடிச்சிட்டான், எதிரால சண்டை பிடிச்சிட்டான்னு வருவாங்க. அதுதான் கொஞ்சம் கவலைக்கிடமா இருக்கும் எங்களுக்கு.
இப்ப நீங்க இப்ப லவ்வர்ஸ் டே அப்படின்னா என்னன்னு நீங்க விளங்கி கொண்டிருக்கிறீங்க? அப்படின்னா என்ன?
அது வந்து உண்மைக்கும் வந்து லவ்வர்ஸ் டேன்றது வந்து 90s kids 2K கிட்ஸுக்கு இல்லை.
அவைகளுக்கு
நீங்க எல்லாம் என்ன 90ஸா இல்ல?
இல்லை, ஏன்னா எங்கட வயசு வேற வழி தெரியும் தானே. அது இந்த லவ்வர்ஸ் டே ஒன்று தான் கொண்டாடுவினோம். அடுத்த டைம் வேற யாரோடையும் இருப்பினும்
இப்ப அவங்க பிள்ளை இந்த கமிட் ஆகி தான் இருக்கிறாங்க. இப்ப உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு? சிங்கிளா இருக்கிற பிடிச்சிருக்கா இல்ல அவங்க மாதிரி இருக்கிறது பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
சிங்கிளா இருக்கிறது.
அப்படி சொல்லலாம்.
கடைசி வரைக்கும் இப்படி தானே இல்ல
அது சொல்லலாதானே இப்ப காலங்கள்
கமிட்டடா இருந்தா
அடுத்த வருஷம் பார்க்கல நீங்க இருப்பீங்க?
சூழ்நிலைகள் இதுகள் இதுல கதைச்சா கவலை, பிறகு பார்க்க வேண்டிய ஆட்கள் பார்த்தா கல்யாணம் அப்படி.
சரி, ஓகே ஓகே. இப்ப உங்களுக்கு இங்க நீங்க அடிக்கடி வரீங்களா பண்ணைக்கு?
நடுவே தான் வேலை.
எனக்கு என்ன வேலை இங்க வந்துட்டு நேரம் பாக்குறேன், பார்க்க வரீங்களா இல்ல?
இதுல படுத்து இருந்த மாதிரி
இல்லை, சும்மா இருந்து இதுல இருந்து பாட்டு கேட்டுட்டு படுத்திருந்துட்டு அப்படியே போயிடுவோம் வீடு வாசல்.
வீடு வாசல்ல போய்
பொழுதுபோக்கு அவ்வளோ.
பொழுதுபோக்கு.
உங்களை மோரக்கட்டையில பார்க்க தெரியலையே.
பார்க்க அப்படிதான் இருக்கும், ஆனா பழகி பார்த்தா தான் தெரியும்.
பார்க்கலாம் கொண்டு இல்லை.
சரி, அப்ப உங்களுக்கு என்ன வாழ்த்து சொல்றது? நான்
நல்லா குடியே சந்தோஷம்.
மொரட்டு சிங்கிள் வாழ்த்து சொல்றதா இல்ல
சிங்கிள் மொரட்டு சிங்கிள் எல்லாம் வெறும் சிங்கிள்.
சிங்கிள் எல்லாம் இல்லை,
வெறும் சிங்கிள் தான் நீங்களா அப்படியா? சரி, அப்ப உங்களுக்கு காதல தினம் சொல்ல தேவையில்லை. சரி, அப்படி இல்லை காதல தினம்.
தேவை சொல்ல வாய்ப்பு இருந்தா சொல்லலாம். ஆனா எங்களுக்கு வாய்ப்பு அப்படி சரியான நிகழ்தகவு குறைவு.
ஓகே, இப்ப காதல தினம் அப்படின்றது இப்ப உண்மையா ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அப்படின்றது இல்லை. இப்ப அம்மா அப்பா அண்ணா தம்பி இப்ப உங்க நண்பர்களுக்குள்ளேயும் இருக்கலாம். அப்ப அதுக்கான ஒரு வேறுபாடு அப்படின்றது இல்லை. அப்ப உங்க இருவருக்குமே காதல தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றேன். சரிதானே?
Same to you.
சிங்கிளா நீங்க எல்லாரும்? உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே.
சந்தோஷமா இருக்கும்போதே தெரிய வேணாம்
அப்ப என்ன கமிட்டடா இருந்தா சந்தோஷம் இருக்காதா?
அப்படின்னு சொல்ல வரல. ஒரு ஆளு
அதை விட கொஞ்சம் சந்தோஷம் கூட உங்களுக்கு அப்படியா?
ஓ,
ஓகே, நீ சொல்ல விருப்பம் இல்லையா என்ன நாளண்டு?
பிப்ரவரி 14.
இப்ப நீங்க சிங்கிள், நீங்க உங்களுக்கு என்ன பிளான் இருக்குண்ணா?
நாங்க எல்லாரும் சேர்ந்து ஓ பைக்
நாங்க எல்லாம் சேர்ந்து ஊர் சுத்துறது, ஊர் சுத்துறது.
எனக்கு எனக்கு திங்கட்கிழமை செமஸ்டர் எக்ஸாம் இருக்குது.
எடுக்கிறது, ஊர் சுத்துறது, அதுக்கு போகணும் தம்பி.
அதுதான் மண்டைக்கு ஓடிக்கொண்டிருக்கு.
அப்ப நாளைக்கு என்ன உங்களுக்கு துக்க தினம் எல்லாரும் கருப்பொடி அதிருவீங்க?
சரி, அப்படியே நான் பண்ணவில்லை. நாங்க எல்லாரும் சேர்ந்து
நாங்க லவ் பண்றவங்க டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். நாங்க எங்களை வடதி.
அவங்க அவங்களோட படம், நாங்க எங்களோட படம் அப்படியா? ஓகே, இப்ப உங்களுக்கு லவ் பண்றாங்களை பார்த்தா உங்களுக்கு என்ன தோன்றது?
அது அவங்க நடந்து கொள்றதை பொறுத்தது.
அவங்க வாழ். ஓ,
இப்ப 90s kids இருக்காங்க தானே, அவங்களோட லவ்வுக்கும் இப்ப 2K kids லவ்வுக்கும் என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க நீங்க? எப்படிப்பட்ட லவ் நினைக்கிறீங்க?
சரி, அப்படி சொல்லலாம்.
ஓகே,
லவ் ஒன்று இல்லை, ஒன் சைடு.
ஒன் சைட் அப்படியே. ஓகே, இப்ப லவ் பண்ற ஆட்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இங்க பார்த்து சொல்லுங்க.
happy valentine's day. நல்லா லவ் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க. முடிஞ்சா வெளி.
Until last be honest.
ஓ
சரி, இப்ப இந்த காதல தினம் அப்படின்றது உண்மையாகவே ஆண் பெண் இருவரும் காதலிக்கணும் அவங்களுக்கு மட்டுமன்றி இல்ல, அம்மா அப்பா பிள்ளைகள் அண்ணா தம்பி உங்களை மாதிரி நண்பர்கள் எல்லாருக்குமே தான் இருக்கும். அப்ப எல்லாருக்குமே இனிய காதல தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம் எங்களோட சும்மா ட்ரிப் சார்பா. சரிதானே?
ஓகே, நன்றி.
நன்றி நன்றி நன்றி. சரி, இன்றைக்கு இந்த காணொலியில காதலர் தினம் அப்படின்றா மக்கள் எல்லாருமே தங்களுடைய மனதுல என்னென்ன தோணுதோ, காதலண்டா இப்படித்தான் ஏனென்றா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள்ல இந்த காதலர் தினத்தை கொண்டாடிட்டு இருக்கணும். சின்னாக்கள்ல இருந்து பெரியாக்கள் வரைக்கும் அம்மா பிள்ளை அண்ணா தம்பி தங்கச்சி நண்பர்கள் எல்லா இடத்துலயுமே இந்த காதல்ன்றது நடந்து ஒன்னா இருக்குது. எல்லாருமே அதை கொண்டாடிட்டு தான் இருக்கணும். இப்போ அவங்க சொல்ற வார்த்தை என்னன்னா, ஒவ்வொரு நாளுமே எங்களுக்கு காதலர் தினம் தான் உண்மையா கொண்டாடுறாங்களுக்கு. இப்ப இன்றைக்கு ஒரு ஆக்களோட இருப்பினும் அடுத்த காதலத்துக்கு இன்னொரு ஆளோட இருப்பினும் அப்படியான காதலும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கணும். இப்ப நான் ஒன்றே ஒண்ணுதான் சொல்லணும் உங்களுக்கு. இப்ப ஒரு ஆக்களை நீங்க காதலிக்கிறீங்களா அப்படின்னா ஒன்றுக்கு 1000 தடவை யோசிங்க. காதலித்ததுக்கு பிறகு ஒரு நாளுமே யோசிச்சு அவங்கள விட்டுட்டு போறதோ அதெல்லாமே செய்யக்கூடாது அப்படின்றதுதான் எல்லாரோட ஒரு வேண்டுகோளாகவும் இருக்குது. எல்லாருக்குமே முக்கியமா எல்லாருக்குமே இனிய காதலர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏன்னா நிறைய பேர் உங்களுடைய அன்பு எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறீங்க, நேரையும் பார்த்து கதைப்பீங்க, எங்களுக்கு கமெண்ட் பண்ணவும் சொல்லுவீங்க. உண்மையா எல்லாருக்குமே இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாய் பாய்.